யார் சரியானவர்கள் என்று தயவு செய்து நீங்களே முடிவெடுங்கள். உங்களுக்கு தெரியாத கட்சியா தமிழ்நாட்டில்? உங்களுக்கு அறிமுகமில்லாத தலைவர்களா? நீங்கள் பார்க்காத ஆட்சியா? எல்லா அனுபவங்களையும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய நாள்தான் தேர்தல் நாள். நாங்கள் நேரடியாக நாடாளுமன்றத்தில் நின்று வருகிறவர்கள். அதனால்தான் நான் வேறு கோணத்தில் பேசுகிறேன் என்றேன். நானோ தமிழச்சியோ அங்கே உட்கார்ந்து அவர்களோடு போராடி கொண்டிருக்கிறவர்கள். சிலவற்றை நாங்கள் கருத்துக்களை சொல்லுகிற போது அழுத்தமாக சொல்லுவோம், ஆனால் புண்படாமல் சொல்லுவோம், ரசிப்பார்கள். காரணம், நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் வளர்கின்ற இடம் அண்ணா அறிவாலயம் என்று. விமர்சித்தீர்கள், கேட்க இனிமையாக இருந்தது என்று தான் சொல்வார்கள். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். சந்திராயன் மூணு நிலவுக்கு சென்ற நம்முடைய விண்கலம் வெற்றிகரமாக தென் துருவத்து திசையில இறங்கியது என்று ஒரு அருமையான நிகழ்வு தான். அதைத்தான் அருள்மொழியும் இங்கே சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அமெரிக்க நாட்டின் ஆம்ஸ்ட்ராங் சென்று முதல் முதலாக கால் பதித்தான். அதற்கு பின்னால் பல நாடுகள் விண்கலம் ஏவி இருக்கின்றன. ஆனால் முதல் முதலாக நிலவிலே தண்ணீர் இருக்கிறது என்று கண்டுபிடித்தது இந்தியா ஏவிய சந்திராயன் ஒன்னு. அதனுடைய இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை. அடுத்து இதுவரை யாரும் செல்லாத தென்பகுதிக்கு சென்று இறங்கியது சந்திராயன் மூணு. அதனுடைய இயக்குனர் விழுப்புரத்தை சார்ந்த வீரமுத்துவேல், திருச்சியிலே என் கல்லூரியிலே படித்த சங்கரன் என்ற ஒரு இளைஞன். அடுத்து சூரியனை ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட ஆதித்யா என்பதனுடைய இயக்குனர் சாஜி என்று செங்கோட்டையை சார்ந்த ஒரு இஸ்லாமிய பெண்மணி. அடுத்து ஏவுகணைகள் இருக்கிறதல்லவா, அதுல டிஆர்டிஓ அதுதான் செய்யும். ஐயாயிரம் மைல்களை தாண்டி செல்கின்ற ஏவுகணையின் இயக்குனர் ஹைதராபாத்தில் இருக்கிறவர் சங்கரி என்ற தமிழ் பெண். நாடாளுமன்றத்தில் சந்திராயன் மூணு வெற்றிக்காக எல்லோரும் புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்த போது நான் சொன்னேன், இந்த சந்திராயனுடைய வெற்றிக்கு காரணம் நம்பர் ஒன் மயில்சாமி அண்ணாதுரை, வீரமுத்துவேல், சங்கரன், அடுத்து ஷாஜி என்ற செங்கோட்டை பெண்மணி. இவர்களெல்லாம் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் தமிழ் வழி கல்வி படித்தவர்கள். இந்தியும் தெரியாது, சமஸ்கிருதமும் தெரியாது. அமித்ஷாவும் உட்கார்ந்திருந்தார், ஐயா NarendraModi யும் இருந்தார். அந்த கட்சியினர் கேட்டுக்கொண்டுதான் இருந்தார்கள். காரணம், சொன்ன முறை வெற்றிக்கு காரணம் என் மண்ணை சார்ந்தவன், இந்தி படித்தால் தான் வெற்றி என்பது இல்லை, இது இல்லாமலே சாதித்து காட்டியிருக்கிறான், இதுதான் நாங்கள் என்று சொல்லுகிறோம். இது மாதிரி பல விவாதங்கள். நான் முக்கியமாக ஒன்றிரண்டை உங்கள் முன்னால் இப்போது வைத்தாக வேண்டும். இளைஞர்கள் ஊருக்கு சென்று சொல்லுங்கள், கழக தோழர்கள் மற்றவரிடம் பேசும்போது சொல்லுங்கள், பதை பதைக்கின்ற பயங்கரமான சட்டங்கள் இந்த ஆட்சியிலே பல நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு அதெல்லாம் தெரிய வாய்ப்பே இல்லை. தந்திரமாக சிலவற்றை, நேரடியாக சிலவற்றை, எல்லோரையும் பாதிக்கக்கூடிய சட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். முதல் சட்டம், தேர்தல் ஆணையம் என்பது இந்த நாட்டில் மிக உச்சகட்டமான, அது ஒரு அரசியல் சட்டத்தினால் உருவாக்கப்பட்ட அமைப்பு, அட்டானமஸ் பாடி, தன்னிச்சையாக இயங்கக்கூடிய அமைப்பு. யாருடைய கட்டுப்பாட்டிற்கும் அது செல்லாது, செல்ல முடியாது. தேர்தல் ஆணையரை அந்த பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் நாடாளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் கொண்டு வர வேண்டும். உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளைப் போல, ஜனாதிபதி துணை ஜனாதிபதியை போல இவர்களை நீக்கம் செய்ய வேண்டும் என்றால் நாடாளுமன்றத்தில் ஐம்பது உறுப்பினர்கள் மாநிலங்களவையாக இருந்தால் கையெழுத்திட்டு விவாதம் நடந்து வாக்கெடுப்பு நடந்து ரெண்டு அவைகளிலும் நிறைவேற வேண்டும். அவ்வளவு பெரிய பொறுப்பு அது. அந்த தேர்தல் ஆணையர் என்ற உச்சக்கட்ட பொறுப்பில் இருக்கிறவரை யார் நியமிப்பது? இது நாள் வரை இருந்த நடைமுறை என்ன தெரியுமா? மூன்று பேர் கொண்ட குழு இருக்கும். பிரதமர், மக்களவையில் இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர், ஒருவேளை எதிர்க்கட்சியாகிற அளவிற்கு வலிமை இல்லாததாக இருக்குமேனால் பெரும்பான்மை உள்ள கட்சியின் தலைவர், மூன்றாவதாக உச்ச நீதிமன்ற நீதிபதி. இந்த மூன்று பேரும் சேர்ந்துதான் யார் தலைமை நீதிபதியாக நீதி தேர்தல் அதிகாரியாக வருவார்கள் என்று முடிவெடுக்க வேண்டும். ஆனால் இப்போது ஒரு திருத்தம் வந்து அது சட்டமாகிவிட்டது. என்ன திருத்தம் தெரியுமா? பிரதமர், மக்களவையிலே உள்ள எதிர்க்கட்சி தலைவர், மூன்றாவதாக உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அல்ல, மாறாக பிரதமர் தேர்ந்தெடுக்கிற அவர் அமைச்சரவையில் இருக்கிற ஒரு அமைச்சர். ஆக மூன்றில் ரெண்டு பேர் சொன்னாலே அது பெரும்பான்மை தீர்ப்பு என்கிற போது ஒரு அரசாங்கம் விரும்புகிறவர் தான் தேர்தல் ஆணையராக வர முடியுமே தவிர பாரபட்சம் இல்லாமல் ஒருவர் அந்த இடத்திற்கு வர முடியாது என்றால் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் யோசித்துக் கொள்ளுங்கள். இப்போது நீதிபதிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் நியமிக்கிற அதிகாரத்தை நீதிமன்றமே வைத்திருக்கிறது. கொலீஜியம் என்று பெயர். அதை மாற்றி அரசாங்கமே செய்வதற்கான ஒரு சட்டம் இயற்றினார்கள். சட்டம் நிறைவேறிவிட்டது. ஆனால் அந்த சட்டத்தை உச்ச நீதிமன்றம் துடைத்து தூக்கி எறிந்து இது செல்லாது என்று அறிவித்த காரணத்தினால் நீதிமன்றங்கள் மட்டுமே இப்போது பத்திரமாக இருக்கின்றன, அவர்களுடைய பிடியிலே சிக்கவில்லை. ஆக தேர்தல் ஆணையரை தனக்கு தேவையானவரை கொண்டு வந்து விட்டால் அதன் மூலமாக நாம் எதையாவது வேண்டியதை செய்து கொள்ளலாம், நாம் சொல்வதையெல்லாம் அவர்கள் செய்வார்கள் என்பதை செய்ய முயன்றார்கள். தடுத்து பார்த்தோம், முடியவில்லை. பெரும்பான்மை இருந்தது, சட்டம் நிறைவேறிவிட்டது. அடுத்து மாநிலங்களுடைய உரிமைகளை பறிக்கிறார்கள். உங்களுக்கு தெரிந்ததுதான், தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு ஒரு மாநிலத்திலே மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், அந்த மாநிலத்து மக்களின் தேவைகளை தெரிந்த முதலமைச்சர், அந்த மக்களுக்காக பாடுபடக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு சட்டம் இயற்றுவதற்கு மசோதாவை நிறைவேற்றினால் ஆளுநர் குறுக்கே நிற்கிறார்.
எது செய்தாலும் தடையாக இருக்கிறார். உங்களுக்கு தெரியாத இன்னொன்றையும் சொல்கிறேன், சிலருக்கு தெரிந்திருக்கலாம். ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அங்கே செல்வதற்கு முன்னால் அவர்களோடு ஒரு பேச்சு கலந்துரையாடல் நடத்துகிறார் நம்முடைய மாநிலத்தினுடைய ஆளுநர். அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் சொல்லலாம் என்று கருதினால் அவர் என்ன பேசுகிறார் தெரியுமா? நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்ல வருகிற போது, எதிர்காலத்திலே நீங்கள் இந்த பொறுப்புக்கு வந்ததற்கு பின்னால், அவர் வார்த்தையிலே மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு பிரச்சனையிலே கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் நீங்கள் நடுநிலையோடு முடிவெடுங்கள் என்று சொல்லவில்லை, மாறாக சொல்லித் தருகிறார், நீங்கள் மத்திய அரசின் பக்கம்தான் நிற்க வேண்டுமே தவிர மாநில அரசின் பக்கம் நிற்கக்கூடாது என்று. இது ஒரு ஆளுநரின் வேலையா? தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, கேரளாவில், மேற்கு வங்காளத்தில், பஞ்சாபில் எங்கெல்லாம் எதிர்கட்சியினர் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் ஆளுநர்கள் தடையாக இருக்கிறார்கள். உச்சகட்டமாக டெல்லியிலே ஒரு அரசு நடைபெறுகிறது. ஒரு சட்டம் கொண்டு வந்து விட்டார்கள். என்ன தெரியுமா? அமைச்சராக இருக்கிற மாசு ஆச்சரியப்படக்கூடும். ஒரு அமைச்சர் எடுக்கிற முடிவை அவருடைய துறை செயலாளர் அமைச்சரை மீறி ஆளுநரிடம் சென்று அதை மாற்றலாம். கேபினட் அமைச்சரவை எடுக்கிற முடிவை சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலாளர் தூக்கி எறிந்துவிட்டு ஆளுநரோடு சேர்ந்து எந்த முடிவையும் எடுக்கலாம். கேள்விப்பட்டிருக்கிறீர்களா இந்த விந்தையை, விசித்திரத்தை? கேபினட் அமைச்சரவை உச்சக்கட்ட அதிகாரம் படைத்தது. அவர்கள் எடுக்கிற முடிவை அவர்களுக்கு கீழே இருக்கிற ஒரு அதிகாரி தூக்கி எறிகிறார்.